தற்காலிக ஆசிரியர் பணிக்காக சென்னை எழும்பூர் முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தில் ஏராளமானோர் ஆர்வத்துடன் விண்ணப்பங்களை சமர்ப்பித்து வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் லாவண்யா வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
ஜாக்டோஜியோ அமைப்பின் போராட்டம் காரணமாக தற்காலிக ஆசிரியர்கள் நியமனமானது தற்பொழுது மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மாவட்ட கல்வி அலுவலகம் அதே போன்று முதன்மை கல்வி அலுவலகங்களில் தற்காலிக ஆசிரியர்களுக்கான விண்ணப்பமானது மிக தீவிரமாக அனைவரும் விண்ணப்பித்து வருகிறார்கள். மிக முக்கியமாக ஆசிரியர் தகுதி தேர்வான டெட் மற்றும் முதுநிலை பட்ட மேற்படிப்பு முடித்திருப்பவர்கள், அதே போன்று பிஎட் படிப்பை முடித்திருப்பவர்கள் இந்த பணிக்காக விண்ணப்பிக்கலாம் என்று ஏற்கனவே அறிவிப்பானது அரசால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் தற்பொழுது முதன்மை கல்வி அலுவலகத்தில் மிக தீவிரமாக அதற்காக விண்ணப்பித்து வருகிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய அந்த பட்டப்படிப்பிற்கான சான்றிதழ்கள் மற்றும் அதற்கான, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்திருக்கிறேன் என்ற அடிப்படையில் தன்னை தற்காலிக பணி நியமனத்திற்கு தன்னுடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு என்ற ஒரு கடிதமும் இணைத்து அவர்கள் விண்ணப்பித்து வருகிறார்கள். இந்த விண்ணப்பமானது பரிசீலிக்கப்பட்டு சென்னை மற்றும் அதன் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் யார் யாரெல்லாம் தகுதி பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு நாளை அவர்கள் தற்காலிக ஆசிரியராக பள்ளிகளுக்கு பாடம் எடுக்கலாம் என்ற ஒரு அறிவிப்பாணையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தற்பொழுது மிக தீவிரமான அதற்கான விண்ணப்பத்தை அவர்கள் சமர்ப்பித்து வருகிறார்கள். ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் லாவண்யா, News 7 Tamil, சென்னை.